Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பண விஷயத்தில் நீங்கள் சற்று கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். அனாவசியமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்படலாம், ஏமாறாதீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மதிப்பு கூடும், உங்கள் மதிப்பு கூடும். உறுதியான குரலில் உங்களது பேச்சு இன்று அமைந்து உங்கள் மதிப்பை கூட்டுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவு மதிப்பு கொடுக்கவில்லையே, வரவேற்கவில்லையே என்றெல்லாம் நீங்கள் எதற்கும் இன்று கலங்க வேண்டாம். வரவேண்டிய மதிப்பு வரவேண்டிய நேரத்தில் வந்து சேரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்வதில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். தேவையற்ற செலவுகள் இன்று வேண்டாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செய்தியை இன்று நீங்கள் கேள்விப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் அதிகம், உழைப்பு குறைவு என்றாலும் லாபம் அதிகமாக கிடைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கடும் உழைப்பு தேவை, கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் எதிர்பார்த்த லாபத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இவையெல்லாம் இன்று அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உற்சாகம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு வேலை செய்து அந்த வேலையால் இவையெல்லாம் கிடைக்கும் என்று நம்பி அது அப்படியே கிடைத்தால் அந்த வெற்றி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் தானே. அந்த உற்சாகம் இன்று உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாத நாள் இந்த நாள். முதல் முறை சற்றே தோல்வி போல் தென்பட்டாலும் அடுத்தடுத்து முயன்று எடுத்த காரியத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட காற்று இன்று உங்கள் பக்கம் அடிக்கிறது. நீங்கள் செய்வதெல்லாம் வெற்றி இன்று ஆகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகலும் என்பார்கள். அந்த முயற்சி இன்று உங்களுக்கு தேவை காரியத்தில் வெற்றி பெற. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று துணிந்து நின்று எதிர்த்து நின்று எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புது தொடக்கமும் நல்லதோர் வெற்றியை இன்று உங்களுக்கு கொடுக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது ஆண்மை? யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் தன்னை தான் நம்புவது ஆண்மை. அந்த ஆண்மை இன்று உங்களுக்கு ஏற்படுத்தப்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர் மனம் மகிழும்படியான ஒரு நல்ல விஷயத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிக்கும் நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படாமல் வெற்றியை இலக்காக வைத்து தொடர் பயணம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நாம் இன்று சற்று அதிகமாக கஷ்டப்பட வேண்டி இருக்கும் என்று நீங்கள் நினைக்க எளிதாக அந்த விஷயம் முடிந்து வெற்றியையும் கொடுக்கிறது. நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதை பற்றியும் கவலைப்படாமல் யாருக்காகவும் உங்களை நீங்கள் அலட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டிய நாள். ஒரு சமயம் புகழ் வரும், ஒரு சமயம் இகழ் வரும். இரண்டையும் இன்று நீங்கள் சமமாக நினைப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் கூடும் நாள். செயற்கரிய ஒரு செயலை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பல நாள் கனவு இன்று மெய்ப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெறுப்பு கொள்ளாமல் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். தேவைப்படும் ஒன்று தேவைப்பட்ட நேரத்தில் கிடைக்காத காரணத்தால் சில எண்ணங்கள் தோன்றாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் இன்று. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் சற்று கடுமையாக பேசினால் வருத்தம் வரலாம். அந்த வருத்தத்தை பெரிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாத நாளாக, எடுத்துக்கொள்ளக்கூடாத நாளாக இந்த நாள் இருக்கிறது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதில் இவருக்கு நிகர் இவர்தான் என்று உங்களை இன்று பாராட்டுவார்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.